பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தில் இருந்து வெளியேற்றப்படும் உபரி நீரின் அளவு 16,500 கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தில் இருந்து வெளியேற்றும் உபரி நீரின் அளவு 16,500 கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வரும் நிலையில் பல்வேறு அணைகளுக்கு வரும் நீரின் அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தற்போது பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தில் இருந்து வெளியேற்றப்படும் உபரி நீரின் அளவு 16,500 கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தில் இருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவு 16,500 கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கனமழை காரணமாக பூண்டி ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் அதிக அளவு நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. கனமழை காரணமாக பூண்டி ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் அதிக அளவு நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஏரியில தொடர்ந்து அந்த நீர்வரத்து அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதனால் அணையின் மட்டம் உயர்ந்து கொண்டே இருப்பதால் பாதுகாப்பு கருதி தற்போது 16,500 கனஅடி நீர் திறக்கப்பட்டு வருகிறது என பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த பூண்டி ஏரி தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில தற்போது அந்த 16,500 கனஅடி நீரானது திறக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மணி நேரத்துக்கு முன்பாகத்தான் காலையில கிட்டத்தட்ட ஒரு 12,000 கனஅடி நீர் திறக்கப்பட்டிருந்த நிலையில தற்பொழுது 16,500 கனஅடி நீர் தற்போது திறக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அணை நீர்மட்டம் 34.99 அடி எட்டியுள்ளது நிலையில பாதுகாப்பு கருதி தற்போது பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இந்த 16,500 கனஅடி நீரை தற்போது திறந்து வரப்பட்டிருக்கிறதால் கரையோர பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு தற்பொழுது வெள்ள அபாய எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து கொண்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில கிட்டத்தட்ட ஒரு இன்னும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள், இன்னும் அதிக நீர்வரத்து தொடர்ந்தால் தொடர்ந்து இன்னும் நீர்வரத்து அதிகரிக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில மேலும் இந்த 16,500 தொடர்ந்து கூட இன்னும் நீர் திறந்துக்கப்படக்கூடிய நிலையில வெள்ளவாரம் இருக்கக்கூடிய கிராம மக்கள் இந்த வெள்ள அபாய எச்சரிக்கையிலிருந்து தப்பிப்பதற்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது பொதுப்பணித்துறை அதிகாரி.